பெருந்துறை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பார்வையாளர்கள் அறிமுக கூட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக பெருந்துறை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பார்வையாளர் அறிமுக கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சு முத்துசாமி அவர்கள் தலைமையில் பெருந்துறை ஸ்ரீ ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராஜ்ய சபா உறுப்பினர்கள் அந்தியூர் திரு ப செல்வராஜ் அவர்கள், பெருந்துறை தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் அவர்கள் மற்றும் கழக மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பகுதி கழக, பேரூர் வட்ட கழக, கிளை கழக நிர்வாகிகள், செயலாளர்கள் மற்றும் கழக சார்பு அணி அமைப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி.
கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் அங்கம் வகிக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, மூத்த முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பணியாற்றக்கூடிய தொகுதி அவ்வளவு சிறப்புக்குரிய இந்த தொகுதி. ஆகவே தொகுதியை பொறுத்தவரையில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அமைகின்ற கூட்டணிகள், வெற்றி வாய்ப்புகள் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அமைகின்ற சூழ்நிலையை பொறுத்து தான் இந்த தேர்தலை தேர்தலுடைய வெற்றி தோல்வி முடிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லாம் கண்டிக்கிற நேரத்தில் கண்டிப்பீர்கள், அரவணைக்கின்ற நேரத்தில் அரவணைப்பீர்கள். உங்களை பற்றி எனக்கு நல்லாக தெரியும். தலைமை கழகத்தில் ஒரு நல்ல பெயர் உருவாக வேண்டும். அவர் ஒன்றை குறிப்பிட்டார்கள், பெற வேண்டும். இரண்டையும் கண்ணுங்கருத்தமாக இருந்து பணியாற்ற வேண்டும். தலைமைக்கு நல்ல பெயர் எடுக்க வேண்டும். நீங்களும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக என்று வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவரிடத்திலே சொன்னேன். கண்டிப்பாக அவர் அவர்கள் மனிதாபிமானமாக மக்களுக்கு கட்சிக்காரர்கள் செய்ய வேண்டிய உதவிகள் எல்லாம் அவருக்கு கை கொடுக்கும். சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் வெற்றி என்பதை உறுதி செய்கின்ற அளவிற்கு நம்முடைய பணிகளை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து மிகுந்த மரியாதைக்குரிய அந்தியூரார் அவர்களே உருவாக்கி தந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய தலைவர் அவர்களால் இங்கே அறிவிக்கப்பட்டு பார்வையாளராக இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய டாக்டர் மகேந்திரன் அவர்களே, குமார் முருகேஷ் அவர்களே, ராஜா அவர்களே, குணசேகரன் அவர்களே, ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, பேரூர் கழகத்துடைய குருசாமி அவர்களே, செந்தில் முருகன் அவர்களே, பொறுப்பாளர்களே, இருக்கிற நிர்வாகிகள், அதற்கு பார்வையாளராக பொறுப்பை ஏற்றிருப்பவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று பிஎல்ஏ டூவை நேராக சந்தித்து என்னென்ன பணிகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் பேச இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இங்கே தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அது சிறப்பான தலைமையிலே ஒரு முடிவெடுக்கிற பொழுது மாநாட்டின் மூலமாக நாம் கொடுத்தோம். அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். தலைவரை போய் பார்க்கிற பொழுது மற்ற மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் பல பேர் இருந்தார்கள். அப்பொழுது நடந்ததை போல ஒரு மாநாட்டை இனிமேல் யாரும் நடத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை என்று அவர் சொன்னார். இதற்கு முன்னாலே நடந்த மாநாடு கூட பெருந்துறையை போல அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு கட்டுப்பாடாக நடந்ததா என்றால் சந்தேகம்தான் என்று அவர் சொன்னார். காரணம், அவ்வளவு சிறப்பாக நீங்கள் செய்தீர்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் எட்டு மணிக்கு நான் வருவேன். எட்டு மணிக்கு வருகிற பொழுதே நம்முடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அங்கே இருப்பார்கள். இரவு அது எவ்வளவு நேரம் போறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு கிளம்பி போவேன். அத்தனை பேரும் அங்கே இருந்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவு கடுமையாக பணியாற்றினார்கள். வாக்கு வித்தியாசத்தை பெற்றிருக்கிறது என்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அரசாங்கத்திலே இன்றைக்கு அநேகமாக இந்தியாவிலே என்பது அல்ல, இதிலே திறமை உள்ளவர்கள், விளையாட்டிலே திறமை உள்ளவர்கள் அந்த இடத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு உதயநிதி இடத்திலே அந்த பொறுப்பை ஒப்படைத்து கட்டிடம் முன்னூறு கோடி ரூபாய் எனக்கு அங்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு அதுக்கு தடையாக இருக்கிறது. எனவேதான் அங்கே போயிருந்த பொழுது எனக்கு அவ்வளவு மன உளைச்சலாக இருந்தது. நமக்கு இந்த உத்தரவு மட்டும் வந்திருந்தால் இந்த அடையாளம் அங்கே முதலிலே கிடைத்திருக்குமே என்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இதையெல்லாம் எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், தளபதி அவர்கள் ஒவ்வொன்றிலேயும் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அவருக்கு முதல்ல சால்வை போய் போடுவோம், ஏதாச்சும் பரிசு பொருளை கொடுப்போம். அவர் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது அவர் அறிவித்தார், என்ன மேலே என்கிட்ட வந்து சால்வையோ எதையோ கொடுக்காதீங்க, புத்தகமாக கொடுங்கள் என்று சொல்லி அறிவித்தார்கள். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற நூலகத்திற்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். நான் வரும் என்ற அந்த சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குங்கள் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக உங்களால் முடியும். வீடு நினைத்தால் நிச்சயமாக உங்களால் முடியும். தொகுதி யாருக்கு போகிறது என்பது முக்கியம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதற்கு பின்னால் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திமுகவை அசைப்பதற்கு எந்த கட்சியும் கிடையாது. இந்த தொகுதியிலே மாபெரும் வெற்றியை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் கேட்டு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரைட்டு.
ஊத்துக்குளி தெற்கு, பெருந்துறை வடக்கு.
ஆஃப் பண்ணி இதான் அந்த மண்டை தெரியக்கூடாது. ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தேன்.
எடுத்து எடுத்து வாங்க, எடுத்து வாங்க.